வணக்கம் மக்களே, சேலம் மாவட்டத்துல லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்காக ஒரு வில்லா பிளாட்டை தேடிட்டீங்களா? இது உங்களுக்காகவே ஹைவே ஸ்ட்ரெச்ல டிடிசிபி ரேரா அப்ரூவலோட 70% பேங்க் லோனோட கேட்டட் கம்யூனிட்டி வீட்டு மனை பேரும் நமக்கு அமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டு மனை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அயோத்தியாபட்டினத்துல இருந்து வெறும் 3 நிமிட பயண தூரத்துல சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில மின்னாம்பள்ளி மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்ல பிரம்மாண்டமான முறையில ரெடி பண்ணி வச்சிருக்கோங்க. இந்த வீட்டு மனையை நீங்க வாங்குறீங்கன்னா 70% பேங்க் லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. சுத்தியும் குடியிருப்பு இருக்கிறதுனால ஒரு சில வருடங்கள்லயே நீங்க செலுத்தக்கூடிய முதலீடு அப்படிங்கிறது பல மடங்கு உயரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அந்த வீட்டு மனையில என்னென்ன வசதிகள் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, என்ட்ரன்ஸ்ல பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சி கேட்டு, காம்பவுண்ட் வால், 24 மணி நேரம் செக்யூரிட்டி சர்வீஸ், சிசிடிவி கேமரா, 30 அடி அகலத்துல காங்கிரீட் சாலை, டிரைனேஜ் வசதி, இபி கம்பம், சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு, மரக்கன்று, குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதியோட ரெடியா இருக்குங்க. நீங்க லக்ஸரியஸான ஒரு லைஃப்பை வாழ்றதுக்கு அனைத்து வசதியோட இந்த வீட்டு மனை ரெடியா இருக்கு. தாமதப்படுத்தாம உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியா ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கால் பண்ணுங்க. விலை ஓகே அப்படின்னா தாமதப்படுத்தாம வீட்டு மனை வந்து நேர்ல பார்வையிட்டு உங்களுக்கு பிடித்தமான ஒரு வீட்டு மனை தேர்வு செஞ்சு உங்க பிள்ளையோட எதிர்காலத்தை வளமாகவும் லாபகரமாகவும் மாற்றுங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு திரும்ப வராது. உடனடியாக அழைத்து பேசுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இதே போல வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.